ஆத்தும கண். பிறவியிலேயே கண் பார்வை இல்லாத ஒருவன் முன்பாக பல வண்ண பொருட்களை வைத்து அவைகளை பற்றி ஒருவன் வர்ணிக்கிறான். அப்போது அக்கண் பார்வை இல்லாதவனுக்கு அதை பற்றி யாது தெரியும்? இப்படியே ஆத்தும குருடர்களும் கடவுளை பற்றி ஏதும் தெரியாமல் இருக்கின்றார்கள். ஆனால் அவனுடைய கண்கள் ஒரு நிமிடத்தில் திறக்கப்பட்டால் அவனுக்கு எவ்வளவு ஆனந்தம்! அந்த வண்ண வடிவங்கள் அவன் மனதில் நன்கு பதிந்து விடுகின்றன. ஆத்தும கண் திறக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே ஆண்டவரை பற்றி தெளிவாக கூறுகிறார்கள். நன்றி.